திராவிட பத்திரிகையாளர் அண்ணன் திரு கார்த்திகை செல்வன் பற்றி ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தான் நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் அவர் எப்படி வந்து ஒரு பக்க சார்பாக ஒரு பயஸ்டாக நடந்துக்கிறாரு, திமுகவுக்கு ஆதரவாக நடந்துக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அது நடந்து ஒரு இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் கூட ஆகலை, மறுபடியும் அண்ணன் வந்து ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. தமிழகத்துடைய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட அன்று நடந்த விவாதத்தில் திரு கார்த்திகை செல்வன், நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு அந்த தொலைக்காட்சியை சேர்ந்த நெறியாளர், மூத்த பத்திரிகையாளர், அவர் என்ன செஞ்சார் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அதற்கான விளக்கமும் நம்ம கொடுக்குறோம். இது ஏங்க மறுபடியும் மறுபடியும் வந்து நம்ம டார்கெட் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஏன்னா இத்தனை நாளாக இவங்களையெல்லாம் கேள்வி கேட்காமையே நம்ம வந்து இருந்துட்டோம். இவங்களுடைய உள்நோக்கம், இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாத்துலேயுமே வந்து அரசியல் கலந்துருக்கு. இவங்க பேசுறது எல்லாத்தையுமே வந்து நம்ம சாதாரணமாக கடந்து போயிட்டு இருக்கோம். ஆனால் அதற்கு பின்னாடி நுணுக்கமான அரசியல் இருக்கு. இவங்க எப்படி வந்து இதை கட்டமைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ச்சியாக பொதுமக்களுக்கு அம்பலப்படுத்திட்டே தான் இருக்கணும். அதற்கு வேற வழியே இல்லை. ஏன்னா தமிழக ஊடகங்கள் அந்த அளவுக்கு இன்னைக்கு அரசியல் பண்றாங்க. முதல்ல அந்த விவாதம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பார்த்ததுக்கு அப்புறமா நான் என்னோட இன்டர்பிரிட்டேஷன் நான் சொல்றேன்.
லேப்டாப்ல என்ன உங்களோட இது சாரி
You see that?
லேப்டாப் மட்டுமல்ல, சரிங்களா?
இதுல வந்து இல்ல இல்ல நீங்க வந்து அவருடைய முதல் கருத்துல மறுத்தீங்க.
இந்த அந்த அந்த ஸ்கீமை வந்து அதிமுக நிறுத்திச்சுன்னு சொல்றது பச்சை போய் மறுபடியும் நான் அதே மாதிரி இருக்கிறேன்.
எஸ்,
அதே மாதிரி சரண்டர் லீவு சொல்றாரு இல்லையா, யார் நிறுத்தினா?
சரி, ஓகே.
நான் என்ன கேட்கிறேன்னா, தேர்தல் வாக்குறுதி கொடுக்கிற போது அரசு ஊழியர்களுக்கு இவர்கள் கொடுத்த வாக்குறுதி,
இல்ல இல்ல நீங்க உங்க அரசாங்கம் நிறுத்தப்பட்டதா அப்படின்னு கேக்குறேன்.
நீங்க நிறுத்தந்து யாரு? நிறுத்தந்து யாரு? நேரட்டா வாங்க.
ஓகே, வாக்குறுதியே நிறைவேற்றலன்றீங்க நீங்க.
கலைஞர் இன்ட்ரோடியூஸ் பண்ணாரு. நிறுத்தந்து யாரு?
சரி
உங்களுக்கு என்னோட பதில் வேணுமா இல்ல நீங்க அவர் பேசுனதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு நான் போகணுமா அப்படி சொல்றீங்களா?
இல்ல இல்ல கேளு, நான் கேரக்டா நீங்க என்ன போய் என்ன சொன்னீங்களா?
அப்ப நீங்க நீங்க அமைதியா இருக்கணும்ல, நீங்க அமைதியா இருக்கணும்ல, நீங்க அமைதியா இருக்கணும்ல, நீங்க பயப்படுறீங்க, உங்களுக்கே இவ்வளவு பதட்டம் வருது.
என்ன சொன்னீங்களா? என்ன சொன்னீங்க? இல்ல என்ன சொன்னீங்களா? இப்ப நீங்க சொல்லுங்க.
சரி, வரேன் வரேன் வரேன்
இல்ல இல்ல எனக்கு பதட்டமே இல்ல கல்யாண சுந்தரம்,
சரண்டர்ல நீ
வரேன் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு
எனக்கு
நாங்க கேட்ட கேள்வி,
நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்
பதட்டம் கிடையாது.
முதல் சுற்றுல நான் கேட்ட வச்ச கேள்வியே அரசு ஊழியர்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் போனதை மறைப்ப இருங்க, மறைப்பதற்காக
ஒரு நிமிஷம். சரி, ஒரு நிமிஷம். நான் நான் இல்ல உங்ககிட்ட தான் வரேன் சார். சார் உங்ககிட்ட தான் வரேன் சார். கல்யாணம் சார் உங்ககிட்ட தான் வரேன்.
ஏங்க நீங்க அவர் பேசும்போது விட்டுட்டு வேடிக்கை பாக்குறீங்க, நான் பேசும்போது ஒரு வரிக்கு வரி உங்ககிட்ட வர உங்ககிட்ட வர்ற என்னங்க வர்றீங்க?
நான் உங்க
நீங்க சொல்லுங்க, உங்க கேள்வி முழுமையா கேளுங்க, அப்புறம் நான் பதில் சொல்றேன்.
உங்க உங்க
இப்போ நீங்கள் பார்த்தது ஒரு நிமிட காணொலி தான். இந்த ஒரு நிமிட காணொலிக்குள்ள திரு கார்த்திகை செல்வன் என்ன மாதிரியான அரசியல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விளக்கி சொல்லணும். இந்த பாட்டு ஆரம்பிக்கிற போதே திரு கார்த்திகை செல்வன் அதிமுகவை சேர்ந்த கல்யாண சுந்தரம்கிட்ட எஸ் நீங்கள் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அப்படி சொன்னதுக்கு அப்புறமா தான் கல்யாண சுந்தரம் பேச ஆரம்பிக்கிறார். அப்படி அவர் பேச ஆரம்பிக்கிற போது திமுகவை சேர்ந்த நபர் வந்து குறுக்கிடுறாரு. அவங்க ரெண்டு பேரும் டக்குன்னு கொஞ்ச நேரம் விவாதம் பண்ணிக்கிறாங்க. விவாதம் பண்ணதுக்கு அப்புறமா திரு கல்யாண சுந்தரம் தொடர்ச்சியா பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் திமுகவை சேர்ந்த நபர் அமைதியாயிடுறாரு. இதுல வந்து கல்யாண சுந்தரம் சரியான அந்த கேள்விகளை கேட்க ஆரம்பிச்ச உடனே கொஞ்ச நேரம் பொறுத்து உடனடியாக கார்த்திகை செல்வன் குறுக்க வர்றாரு. நான் உங்ககிட்ட தான் வரேன், நான் உங்ககிட்ட தான் வரேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி வர வேண்டிய அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை. எதற்காக இவர் குறுக்கிடுறாரு அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம பேச வேண்டியது.
இந்த நெறியாளர்கள் எல்லாருமே இன்னைக்கு தமிழக ஊடகங்களில் இருக்கிற நெறியாளர்கள் எல்லாருமே திமுக என்ன சொன்னாலும் அதை அப்படியே அனுமதிக்கிறதும், என்ன பொய் சொன்னாலும் அதை குறுக்கு கேள்வி கேட்காம எந்த விதமான புரிதலும் இல்லாமல் அதை அப்படியே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதும் இதை அவங்க வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதுவே வந்து திமுக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பாஜகவினர் பதில் சொல்லும் போது பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக வந்து குறுக்கீடு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இரண்டாவது, எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் இப்போ வந்து பாஜக, அதிமுக இவங்கெல்லாம் வந்து திமுகவை கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அந்த கேள்வியவே முழுசா கேட்க விடாம செய்யறதும் இதே நெறியாளர்கள் தான். இவங்க யூஸ் பண்ற ஒரு ட்ரிக் என்ன அப்படின்னா, இப்போ நான் பேச ஆரம்பிக்கிறேன், ஒரு விஷயத்தை பற்றி நான் பேச ஆரம்பித்து நான் அப்படியே ஒரு ஃப்ளோவில் போயிட்டுருக்கேன் அப்படின்னா அந்த நான் வந்து எங்கே போய் முடிப்பேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து உடனடியாக தடுக்கிறது தான் இவங்களுடைய வேலை. இந்த கேள்வி இல்லை, இந்த விளக்கம் இந்த இடத்துல போய் முடியும், அப்படி முடிஞ்சால் அது வந்து திமுகவுக்கு பாதகமாக இருக்கும், அந்த இடத்துல வந்து எதிர்கட்சிகளுடைய கை, பாஜகவுடைய கையோ இல்லை அதிமுகவுடைய கையோ ஓங்கிடும் அப்படின்னு இவங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா உடனடியாக அப்படியே குறுக்க பூந்து அதை எப்படியாவது கலைச்சு விடுறது, ஆட்டத்தை கலைக்கிறது தான் வந்து இந்த நெறியாளர்கள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இந்த இடத்துல இவர் பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல வந்து இவர் குறுக்க வரணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா திமுக நபருக்கும் அதிமுக நபருக்கும் ஒரு சின்ன கன்ஃபரன்டேஷன் வருது, அதில் வந்து திமுக நபர் அமைதியாயிட்டாரு. இந்த இடத்துல கல்யாண சுந்தரம் தான் பேச வேண்டியது, அவர் பேச ஆரம்பிச்சிட்டார், முடிஞ்சது கதை. அவர் கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இவர் எதற்காக குறுக்க வரணும், அதற்கு இவர் என்ன விளக்கம் கொடுக்குறாரு அப்படிங்கிறதையும் நீங்க பாருங்க.
நான் பேசும்போதெல்லாம் குறுக்க வர்றீங்க, கேட்டா நீங்க அதிக நேரம் பேசுனீங்கிறீங்க
நான் கேள்வி கே நான் கேள்வி கேட்கவே வரல. இப்ப நான் கேள்வி கேட்கவே வரல. உங்களுக்கு என்னென்ன என் மீதான விமர்சனங்களுக்கோ உரிமை இருக்கோ எல்லாத்தையும் சொல்லுங்க.
சார். இப்படியே பேசிட்டு இருக்காதீங்க சார்.
இல்ல நீங்க அப்புறம் நம்ம பேசுவோம்.
என்னோட சுற்றுல தான் நீங்க இப்படி பேசுவீங்களா சார்?
நான் அதுக்குள்ளே வரல சார். கல்யாண சுந்தரம், நீங்க முதல்ல சுற்று எடுத்து பாருங்க. உங்கள்கிட்ட எங்கேயாவது தடை இருக்கான்னு எடுத்து பாருங்க.
இல்ல இப்படியே நீங்க சொல்லாதீங்க. இந்த இந்த சுற்றுல நீங்க அவர் பேசும்போது நீங்க குறுக்கிட்டீங்களா?
நான் சேலஞ்ச் பண்றேன், நான் சேலஞ்ச் பண்றேன்.
நீங்க குறுக்கிட்டீங்களா சார்?
கல்யாண சுந்தரம், உங்களோட முதல் சுற்றுல நான் குறுக்கிட்டு இருக்கேன், நான் சேலஞ்ச் பண்றேன்.
இப்ப அவர் பேசுற ரெண்டாவது சுற்று அவர் பொய் பேசுகிறார் தெரியும் கூட நீங்க குறுக்கிடல.
நீங்க பாருங்க, நீங்க எடுத்து பாருங்க. ஆனா நான் விருந்தினர்கிட்ட போய் பேசவே நான் விரும்பல.
சரி, உங்க கேள்வி என்ன சொல்லுங்க சார்.
கல்யாண சுந்தரம், என்னோட
உங்க கேள்வி முழுமையா முடியுங்க சார், நான் சொல்றேன், அப்புறம் சொல்றேன்.
நான் என்ன சொல்றேன்னா, மக்களுக்கு நீங்க சொல்ல வேண்டிய நிறைய விஷயம் இருக்கு, அந்த நேரத்தை எடுத்துக்கங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல திரும்ப திரும்ப எல்லாரும் மாதிரியும் ஒரு பேச்சாளரா நான் கல்யாண சுந்தரத்தை எதிர்பார்க்கல. He is a very knowledgeable person.
நீ கேள்வி எனக்கு வைங்க sir, அப்புறம் என்னை பேச விடுங்க sir.
He is a very knowledgeable person. I am expecting your your point of view, not the lead question போட்டு விவாதத்தை வேற மாதிரி அதெல்லாம் இல்ல.
அப்ப நீங்க இந்த கேள்வி வச்சுட்டு என்னை பேச விடுங்க
அவருக்கோ உங்களுக்கோ இல்ல. நீங்க ரெண்டு பேருமே ரொம்ப முக்கியமான கட்சியில இருக்கீங்க. Please come up with points. என்ன போட்டு இது இது பண்றதுல ஒண்ணுமே இல்ல சார். இதுல நீங்க வாங்க, விஷயத்துக்கு வாங்க.
சார். உங்க கேள்வியை முழுமையா முடிச்சிருங்க.
எஸ், நீங்க நான் கேள்வியே வைக்கலன்ற, நான் கேள்வி வைக்கல.
நீங்க எதுக்காக குறுக்கிட்டீங்க? நீங்க எதுக்காக குறுக்கிட்டீங்க?
உங்களோட பதில சொல்லுங்க, தடையெல்லாம் சொல்லுங்க.
இப்ப எதுக்கு குறுக்கிட்டீங்க?
நான் என்ன சொன்னேன்னா, நீங்க தொடங்கும் போதே என் குறித்த விமர்சனம் வைக்கிறீங்களே, அது அவசியமே இல்ல உங்களுக்கு. உங்கள்கிட்ட தான் சார் வரேன் நான்.
இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க குறுக்கிட்டீங்க. ஏதோ கேட்க வந்தீங்களா
அது இல்லவே நான் குறுக்கிடவே இல்லை. நான் நீங்க முதல்ல புரிஞ்சுக்கவே இல்லை. நான் கேள்வி கேட்கவே வரல. கல்யாண சுந்தரம், உங்க நேரம் நீங்க பேசுங்கன்னு சொல்ல தான் வந்தேன். நீங்க பேசுங்க சார்.
நான் கல்யாணம் ஞாபகப்படுத்துறேன்.
ப்ளீஸ் சார், ஒரு நிமிஷம். எல்லா எல்லாருமே சீனியர்ஸ், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட்.
எப்படி ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? என்னை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை, அது வந்து இங்கே தேவையே இல்லை. நான் நீங்கள்லாம் வந்து ரொம்ப சீனியர், நீங்கள்லாம் வந்து அறிவார்ந்த விவாதங்கள் வைக்கக்கூடியவர்கள், இப்படியெல்லாம் இங்கே பேச வேண்டிய அவசியம் என்ன? இந்த குறிப்பிட்ட காணொலியில் மிக தெளிவாக கார்த்திகை செல்வன் கல்யாண சுந்தரத்தை தடுத்து நிறுத்தியிருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. அவருடைய ஃப்ளோவை தடுத்து நிறுத்தியிருக்காரு. நீங்கள் வந்து கேட்கலாம், சார் என்ன சார் அவர் பேசுகிற போது குறுக்க வந்துட்டா அது ஒரு மிகப்பெரிய தவறா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அது ஒரு மிகப்பெரிய தவறு. ஏன்னா இது வந்து ஒரு லைவ் தொலைக்காட்சி ஓடிட்டு இருக்கிற போது அந்த இடத்துல போய் உட்கார்ந்து பேசுறதுக்கு அப்படின்னு சில தகுதிகள் வேணும். அவங்கெல்லாம் வந்து அங்கே போய் உட்கார்ந்து பேசுகிறவங்க நெறியாளர்கள் ஸ்பான்டேனியஸாக இருக்கணும். அவங்க வந்து கான்சன்ட்ரேஷனோட இருக்கணும். எதிராளிகள் என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க, என்ன விளக்கத்தை கொடுக்குறாங்க, என்ன பாயிண்ட் பேசுகிறாங்க, அதற்கு நம்ம இம்மீடியட்டாக எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறது, இப்படி எல்லாத்தையுமே வந்து நுணுக்கமாக ஆராய்ஞ்சு பேசக்கூடியவங்க தான் அந்த இடத்துல உட்கார்ந்து பேச முடியும். அப்படி ஒருத்தர் உட்கார்ந்து பேசுகிற போது நீங்கள் அவருடைய கவனத்தை சிதறடிக்கும் விதமாக, அவருடைய கான்சன்ட்ரேஷனை சிதறடிக்கும் விதமாக, அவரை கோபப்படுத்துகிற மாதிரி, அவரை வந்து டைவர்ஷன் பண்ணுற மாதிரி நீங்கள் சில விஷயங்களை பண்ணீங்க அப்படின்னா என்ன ஆகும்? அவர் அவருடைய பாயிண்ட்டை மிஸ் பண்ணிடுவார். அப்போ அது யாருக்கு சாதகமாக முடியும்? திமுகவுக்கு சாதகமாக முடியும். இந்த குறிப்பிட்ட அந்த விவாதத்தில் இவர் கேள்வி கேட்கிறாரு, இவர் பதில் சொல்றாரு, அல்லது அவர் பதில் சொல்லியிருக்காரு, இவர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட விவாதத்துக்குள்ள யாருடைய கை ஓங்கி இருக்கு, யார் சரியான கேள்விகள் கேட்டிருக்கா அப்படிங்கிறது எல்லாரையுமே எல்லாத்தையுமே வந்து மக்கள் பார்ப்பாங்க இல்லையா? அப்படி பார்க்குறம்போது ஒரு ஒருதலைபட்சமாக செயல்பட்டு அதிமுகவை பேசுகிற போது குறுக்கீடு செய்து அவருடைய கான்சன்ட்ரேஷனை டைவர்ட் பண்ணி அவருடைய அந்த பாயிண்ட்டை வந்து உடைச்சி அவருடைய ஃப்ளோவை கட் பண்ணி இது எல்லாம் பண்ணால் அது யாருக்கு சாதகமாக முடியும்? இதைத்தான் நான் வந்து நுணுக்கமான அரசியல்னு சொல்கிறேன். நம்ம சாதாரணமாக நினச்சிட்டு போகிற விஷயத்துக்குள்ள இவங்க எவ்வளவு தூரம் இறங்கி அரசியல் பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவர் இவ்வளவு விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறமும் கல்யாண சுந்தரம் அவர்கள் கேட்குறாரு, நீங்கள் எதுக்கு குறுக்க வந்தீங்க, நீங்கள் எதுக்கு குறுக்க வந்தீங்கன்னு கேட்டால், நான் குறுக்க வரவே இல்லை, நான் உங்களை பேச சொல்கிறதுக்கு தான் வந்தேன், இது உங்களுடைய நேரம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் உண்மை என்ன? இந்த காணொலியோடைய முதல் பத்து செகண்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு புரியும்.
லேப்டாப்ல என்ன உங்களோட இது சாரி இதுல வந்து இல்ல இல்ல நீங்க வந்து அவருடைய முதல் கருத்துல மறுத்தீங்க.
லேப்டாப் மட்டும் அல்ல, சரிங்களா? இந்த அந்த அந்த ஸ்கீமை வந்து அதிமுக நிறுத்தி, அந்த ஸ்கீமை வந்து அதிமுக நிறுத்தி.
எஸ் மறுத்தீங்க. எஸ்
கல்யாண சுந்தரம் இங்கே பேச ஆரம்பிக்கிறாரு. முதல்ல வந்து இந்த ஸ்கீமை அதிமுக அப்படின்னு பேச ஆரம்பிக்கிற போது எஸ் அப்படின்னு சொல்லி அக்னாலேஜ்மெண்ட் பண்ணிட்டாரு கார்த்திகை செல்வன். ஓகேங்களா? அப்படி அக்னாலேஜ்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா திரும்பவும் எதற்காக வந்து நான் உங்ககிட்ட தான் வரேன், நான் உங்ககிட்ட தான் வரேன், நான் வந்து உங்களை கேள்வி கேட்க வரல, நான் உங்களை பேச சொல்றதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா கல்யாண சுந்தரம் கேட்கக்கூடிய அந்த கேள்வி திமுகவுக்கு பாதகமாக முடியும். ஏன்னா அது வந்து அரசு ஊழியர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அந்த இடத்துல திமுகவை காப்பாத்துறதுக்காகத்தான் இவர் இப்படி குறுக்க பாஞ்சாருன்னு நம்ம ஏன் சொல்லக்கூடாது? அதற்கான எல்லா ஆதாரங்களும் நம்மளுக்கு இருக்கு இல்லையா இன்னைக்கு? இது ஒரு பாயிண்ட். அடுத்ததையும் பாருங்க.
இந்த அறிவிப்புகள் வெற்றி அறிவிப்புகளாக இருக்குன்னு சொன்னா அதுக்கு வச்சு நான் ரொம்ப வெளிப்படையா கேட்டது, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் ஏழு தேர்வுகளை ஏற்கனவே அறிவிச்சிருச்சு. ஏழாயிரத்துக்கு மேல பணி கொடுக்க வாய்ப்பில்லை, ஆனா நாற்பதாயிரம் பணிகளை உருவாக்குவோம்னு சொல்றீங்க.
இல்ல சார், நீங்க உங்க கேள்வி சஸ்பெக்ட் பண்ணி வைக்கிறீங்க. அவங்க எங்களால முடியும்னு சொல்றாங்க. இப்போ இதை எப்படி நான் டிஸ்பியூட் பண்ணும்?
இருங்க, நான் பதில் சொல்றேன் சார்.
அது இருங்க சார், எப்படி முடி இருங்க.
அப்ப இவங்க கேட்டாங்க, நான் பதில் சொல்ல.
அவர்
அப்ப இந்த கேள்வி கேட்டாங்க, பதில் சொல்ல வேற மாதிரி ஆர்குமெண்ட்ல.
இது இரண்டாவது பாயிண்ட்டு. அதாவது தமிழ்நாடு தேர்வாணைய பணிகள் மூலம் ஆணையம் மூலமாக நாற்பதாயிரம் காலி பணியிடங்களை இந்த ஆண்டு நிரப்புவோம். அதாவது வருகிற நிதியாண்டு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நிதியாண்டுக்குள் நாங்கள் நிரப்புவோம் அப்படின்னு சொல்லி தமிழக பட்ஜெட்டில் இருக்கு. ஆனால் அதற்கு அதிமுகவை சேர்ந்த கல்யாண சுந்தரம் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் அனைத்தையுமே ஏற்கனவே அறிவிப்பாணை வெளியிட்டு விட்டது. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் வரைக்கும் என்னென்ன எக்ஸாம் நடக்க போகுது, அதில் எத்தனை பேர் ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் டிஎன்பிஎஸ்சி ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அப்படி சொன்ன விதத்தில் கணக்கு பார்த்தோம் அப்படின்னா வெறும் ஏழாயிரம் பணியிடங்கள் மட்டும்தான் டிஎன்பிஎஸ்சி மூலமாக நிரப்பப்பட இருக்கிறது. இது வந்து அதிகாரப்பூர்வமாக தேர்வாணையர் ஆணையமே வந்து சொல்லிட்டாங்க. அப்படி சொன்னதுக்கு அப்புறமும் எப்படி வந்து நீங்க நாற்பதாயிரம் காலி பணியிடங்களை நிரப்புவீங்க? அப்ப இது வந்து போலியான வாக்குறுதி, நீங்க வந்து மக்களை ஏமாத்துறீங்க அப்படிங்கிறது தான் திரு கல்யாண சுந்தரம் அவர்களுடைய வாதம். இது வந்து நியாயமான வாதமும் கூட. இந்த இப்படி ஒரு கேள்வியை திரு கல்யாண சுந்தரம் கேட்கிற போது நெறியாளர் என்ன பண்ணணும்? திமுக காரங்க கிட்ட, சார் நீங்க வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமாக தான் இந்த காலி பணியிடங்களை நிரப்ப முடியும், ஆனால் அதே டிஎன்பிஎஸ்சியில் இந்த ஆண்டு முழுவதும் என்னென்ன தேர்வுகள் நடக்க போகுது, எத்தனை பேரை ரெக்ரூட்மெண்ட் பண்ண போறோம்னு ஆல்ரெடி முடிவு எடுத்துட்டாங்க. அப்படி முடிவெடுத்ததுக்கு அப்புறமும் அதற்கு நேர் மாறாக நீங்க இன்னொரு நம்பரை சொல்றீங்க அப்படின்னா அது எப்படி வந்து உண்மையா இருக்க முடியும் அப்படின்னு அந்த கேள்வியை அவங்க கிட்ட கேட்டிருக்கணும். ஆனா அதற்கு பதிலாக இவரே வந்து அதை டிஃபெண்ட் பண்றாரு. என்னன்னு டிஃபெண்ட் பண்றாரு? நீங்க வந்து ஒரு குற்றச்சாட்டா, சஸ்பீஷியஸ் குற்றச்சாட்டா நீங்க வைக்கிறீங்க. ஆனா திமுக என்ன சொல்றாங்க அப்படின்னா அது எங்களால முடியும் அப்படின்னு சொல்றாங்க, இதுல நான் எப்படி டிஸ்பியூட் பண்றது அப்படின்னு கேட்கிறாரு. இது என்ன நியாயம்? முடியும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை அப்படியே ஒத்துக்குவீங்களா? அதை அப்படியே ஏத்துக்குவீங்களா? திமுக காரங்க வந்து என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஏத்துக்கிறது மட்டும்தான் ஒரு நெறியாளருடைய வேலையா? எப்பவுமே வந்து இந்த நெறியாளர்கள் இதைத்தான் பண்றாங்க. முடியும்னா எப்படி முடியும்? நீங்க நாற்பதாயிரம் புதிய காலி பணியிடங்களை நிரப்பப் போகிறீர்கள் என்றால் ஏன் வந்து டிஎன்பிஎஸ்சி வெறும் ஏழாயிரம் காலி பணியிடங்களுக்கு மட்டும் தேர்வு அறிவிச்சிருக்காங்க? இது முதல் கேள்வி. ஏழாயிரம் காலி பணியிடங்களுக்கு தான் வந்து தேர்வு அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய முப்பத்தி மூணாயிரம் காலி பணியிடங்களுக்கு நீங்க இதற்கு மேல எப்ப வந்து தேர்வு அறிவிச்சு எப்ப வந்து நோட்டீஸ்லாம் கொடுப்பீங்க? அதற்கு வந்து உங்ககிட்ட என்ன திட்டம் இருக்கு, அதை எப்ப செய்ய போறாங்க அப்படிங்கிற அந்த கேள்வியை தான் நம்ம கேட்கணும். அதைத்தான் வந்து திரு கல்யாண சுந்தரம் கேட்கிறார். நீங்க அந்த மாதிரி செய்ய முடியாது அப்படிங்கிற போது இது வந்து பொய்யான வாக்குறுதி அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த இடத்துல கார்த்திகை செல்வன் அவரை டிஃபெண்ட் பண்றாரு. அவர் டிஃபெண்ட் பண்றது ஒரு தடவை மட்டும் இல்லை, இரண்டாவது முறையும் அதே மாதிரி டிஃபெண்ட் பண்றாரு. நீங்களே பாருங்க.
அடுத்த ஃபேஸ்க்கு நாற்பதாயிரம் சொல்லியிருக்கோம். ஸோ கவர்மெண்ட் செய்ய போகுது சார், வெயிட் பண்ணி பார்க்க தான் செய்யணும்.
சரி, ரைட்.
சார், டிஎன் இது டிஎன்பிஎஸ்சி வந்து கவர்மெண்ட்ல தான் இருக்கா, வேற யாராச்சும் இருக்கா? அவங்க தேர்வுகளை அறிவிச்சிட்டாங்கன்னு நான் சொல்றேன்
அதான் சார், இப்ப அடுத்த ஆண்டுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது நடைமுறைப்படுத்துமா முடியுமான்னு கேள்வி எழுப்புறீங்க. முடியும்னு அவங்க சொல்றாங்க. இதுல வேற என்ன நம்ம டிஸ்பியூட் பண்ண முடியும்?
சார். நான் நான் சொல்றது நான் சரியா, ஒருவேளை நான் சரியா கன்வே பண்ணலையா? தேர்வுகளை அறிவிச்சாச்சு சார், அறிவிச்சாச்சு.
சரி,
இவ்வளவுதான் ரெக்ரூட் பண்ண போறோம்னு கவர்மெண்ட் சொல்லியாச்சு.
ஓகே. இந்த ஆண்டுக்கான ரோட் மேப் கொடுத்துருக்காங்கன்றீங்க.
சொன்ன பிறகு
சரி சரி okay okay
இருபத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் நடைபெறுகிற தேர்வுகள் வெளிவந்துருச்சு. இந்த தேர்வுகளிலே ஏழாயிரம் பேர் தான் ரெக்ரூட் பண்ண போறாங்க.
right okay
அப்படின்னா நாற்பதாயிரம் பேரை நாங்கள் வேலைக்கு எடுப்போம் சொல்றது உண்மைக்கு மாறான தகவலாக
okay okay என்னென்ன
அது பதில் சொல்லுவா சார்?
தான் இருக்கும்.
அடிப்படையில் எடுக்க போறீங்கன்னு விளக்குங்க அவருக்கு.
எப்படி?
அது அது பதில் சொல்லுவா சார்?
ஓகே.
சார் இப்போ.
தமிழக அரசுடைய அதிகாரப்பூர்வ டிஎன்பிஎஸ்சி போர்டு வந்து இவ்வளோ ரெக்ரூட்மெண்ட் தான் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு அறிவிப்பு கொடுத்து அதற்கான எக்ஸாம் டேட்ஸையும் கொடுத்ததுக்கப்புறமும் இவங்க வந்து பட்ஜெட்டில் நாற்பதாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா இப்போ இது ரெண்டில் எது உண்மை, எப்படி செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்கணும். ஆனால் அந்த கேள்விக்கு முன்னாடியே திரு கார்த்திகை செல்வனை இதை டிஃபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஆனால் அதை இவர் செய்கிறார். அதுவும் ஒன்றுக்கு ரெண்டு தடவை இவர் செய்கிறார். ஏன்னா இவங்க வந்து திமுக காரங்க பேசுகிற போதோ அதனுடைய கூட்டணி கட்சிகள் பேசுகிற போதோ முக்கியமாக பாஜகவுக்கு எதிராக யாராவது பேசும்போதோ இவங்க குறுக்கீடு செய்கிறதே கிடையாது. அதை வந்து முழுமையாக அனுமதிப்பார்கள். அது என்ன பொய்யா இருந்தாலும் சரி, எவ்வளவு தனி மனித தாக்குதலாக இருந்தாலும் சரி, எவ்வளவு தரக்குறைவான வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் ஃபுல்லாக அனுமதிப்பாங்க. அனுமதிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தடுக்கிற மாதிரி நடிப்பாங்களே தவிர, ஆனால் அதை பேசுகிற இடத்துல வந்து இவங்க தடுக்கவே மாட்டாங்க. அதுதான் வந்து திரும்ப திரும்ப நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறது. அதற்காகத்தான் திரு கார்த்திகை செல்வன் அவர்களை திரும்பவும் நம்ம விமர்சனம் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா எனக்கு அவருக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த விரோதமும் கிடையாது. ஆனால் அவருடைய வேலை, அவருக்குன்னு இருக்கிற அந்த கடமையை அவர் செய்ய தவறியதால் நம்ம இன்னைக்கு அவர் மேலே விமர்சனம் வைக்கிறோம். நன்றி.